செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகுமோ என் வாழ்வு, நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். புரட்சி பாவேந்தர் பேரவை நடத்துகின்ற இங்க இந்த திங்கள் பொழிவிலே இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய குரல்மொழி ஐயா அவர்களே, வளனறிவு ஐயா அவர்களே, பாவேந்தர் பாரதிதாசன் குறித்து எப்போது எந்த சந்தேகம் என்றாலும் நீங்கள் இவரை கேட்கலாம். எந்த நேரமாக இருந்தாலும் அதிலே நம்மளுடைய ஐயங்களை தெளிவுபடுத்தக்கூடிய அளவுக்கு பாவேந்தர் பாரதிதாசனினுடைய செய்திகளை எல்லாம் அறிந்து வைத்துக் கொண்டு பாவேந்தர் பாரதிதாசனினுடைய செய்திகளை விரல் நுனியிலே வைத்திருக்கக்கூடிய ஒரு பாவேந்தர் பாரதிதாசன் குறித்த நூலகமாகவே விளங்கக்கூடிய சேலாபதி ஐயா அவர்களே, மேடையிலே எனக்கு பிறகு பேசுவதற்காக அமர்ந்திருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய ஆசிரியை செசிலி அம்மா அவர்களே, அரங்கத்திலே குழுமி இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் என் அன்பின் வணக்கம். காதலிக்கலாமா? ஆண்கள் நிறைந்திருக்கிற அவையிலே காதலிக்கலாமான்னு கேக்குறேனே அப்படின்னு தப்பா நினைச்சிடாதீங்க. 60 கடந்தவர்களும் 20 கடந்தவர்களும் இடைப்பட்ட வயதினரும் இருக்கக்கூடிய இந்த அவையிலே காதலிக்கலாமா அப்படின்னு நான் கேட்கிறேன்னா, காதல் அப்படிங்கிறது மீசை அரும்புகிற பருவத்திலே தொடங்கி நரை ஆசை ஐயா அவர்கள் எடுத்துக் கொடுக்கிறார், கோவிந்தசாமி ஐயா அவர்கள் சொல்கிறார், ஆசைக்கு அளவில்லையே ஐயா, ஆனால் ஆசை அந்த நரைகூடி நம்முடைய முதுமை பருவத்தை எய்தக்கூடிய அந்த காலகட்டம் வரையிலே காதல் அப்படிங்கிறதுக்கு வயது கிடையாது. அதனாலதான் எல்லாரையும் பார்த்து காதலிக்கலாமா அப்படிங்கிற ஒரு செய்தியோட தலைப்பை தொடங்குறேன். காதல் எப்படிப்பட்டது அப்படின்னா, காதல் எப்படிப்பட்டது ஒரு பள்ளிக்கூட மாணவன் கிட்ட கேட்டேன், காதல்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு அவங்க கிட்டதான் கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா எல்கேஜி பையன் கூட இன்னைக்கு காதல் அப்படிங்கிற விஷயத்த காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இன்னைக்கு சூழல் மாறிடுச்சு. காதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இன்றைய சூழல்ல தம்பி சுஜாதா சஞ்சய்குமார் கூட இப்போது அவருடைய பதிவு அவருடைய அலைபேசியில வாட்ஸ்அப்ல பாத்தீங்க அப்படின்னா ஸ்டேட்டஸ்ல போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சத்திரத்தில் விற்பனையாகிறது ஜோடிகள், ஒன்று செருப்பாய் மறுபக்கம் காதலாய் அப்படின்னு போட்டிருக்காரு. இன்றைக்கு சூழல்ல காதல் அப்படிங்கிறது உடல் சார்ந்ததாக மாறி போயிடுச்சு. காதல் அப்படிங்கிறது உடல் சார்ந்ததல்ல, நம் உளம் சார்ந்தது அப்படிங்கிறது தான் இன்றைக்கு தலைமுறைகளுக்கு நாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. காதல் அப்படிங்கிறது இன்றைக்கு புத்தகமாக மாறி போயிருச்சு. புத்தகம் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, பொது நூலகத்துல இருக்கக்கூடிய புத்தகங்களை யார் வேண்டுமானாலும் எடுத்து படிக்கலாம்ல. ஆனா எங்கள் தலைமுறை அல்லது முந்தைய தலைமுறையில இருக்கக்கூடிய காதல் அப்படிங்கிறது வந்து புத்தகத்துக்குள்ள இருக்கக்கூடிய மயிலிறகு மாதிரி ரகசியமா இருக்கும். காதல் அப்படிங்கிறது எப்படி ரகசியமானது அப்படின்னா, காதலிக்கிற பொண்ணுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு ரகசியமானதா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அப்படிப்பட்ட காதலர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க, வாழ்ந்த காதலை அனுபவித்து ருசித்து வாழ்ந்தவர்கள் இருந்தக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு காதல் அப்படிங்கிறது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில பாவேந்தரும் காதலும் அப்படிங்கிற தலைப்பை நான் கொடுத்திருக்கேன். இந்த தலைப்பு கொடுக்கும் போது ஐயா அவர்கள் இதுவரைக்கும் அதிகம் பேர் பேசாத தலைப்பு நீங்க பேசுறீங்க, மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னாரு. எனக்கு என்ன இந்த தலைப்பு எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, பாவேந்தர் அப்படின்னாவே நம்ம புரட்சி, அவர் பாவேந்தர் அப்படின்னா புரட்சியினுடைய பக்கங்கள் தான் பேசுறோம். அதை தாண்டி பாவேந்தர் காதல் பாடல்களை எவ்வளவு அழகா எழுதியிருக்காரு அப்படிங்கிறத மேடையில பெரும்பாலானவர்கள் பேசுவதில்லை. நான் இந்த தலைப்பு கொடுத்தோன்னே என்னுடைய அன்பிற்கினிய நண்பர் ஒருவர் சொன்னாரு, யார் யார் என்னென்ன தலைப்புல பேசுறதே இல்லை, பேசுறதுன்னு இல்லாம போயிடுச்சு அப்படின்னாரு. வேற யாரும் இல்ல, நம்ம சுஜாதா சஞ்சய்குமார் தான் சொன்னாரு. நான் சொன்னேன் மேடையிலே பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். என்ன அப்படின்னா, அவர் போன வாரம் தமிழ் சங்கத்துல பேசும்போது சொன்னார், சுஜாதா குறித்து பேசும்போது சொன்னார், சுஜாதா கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்களா, காதல் கதைகள்லாம் எழுதுறீங்களே, காதலிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்களா. அதுக்கு சுஜாதா அவர்கள் பதில் சொன்னாரா, நான் கிரைம் ஸ்டோரி கூட தான் எழுதுறேன், அதுக்காக கொலை பண்ணிருக்கணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னாரா. அதே போலதான் காதல் என்பதற்கு குறித்து பேசுவதற்கு காதலித்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, காதலை உணர்ந்தவர்களாக இருந்தால் போதும் அப்படிங்கிற காரணத்தினாலே பாவேந்தரும் காதலும் அப்படிங்கிற தலைப்புல பேச வந்திருக்கேன். இன்னைக்கு காதல் அப்படின்னு சொல்லும் போது பிக்கப்பு, டிராப்பு, எஸ்கேப்பு, இப்படிதான் காதல் இருந்துட்டு இருக்கு இல்லையா? ஒரு கவிஞன் ரொம்ப அழகா எழுதுனா, நவீன கவிஞன் தான், எப்படி எழுதுனா அப்படின்னா, அவள் என்னை பார்த்து சிரித்தாள், அவள் கன்னத்தில் குழி விழுந்தது, நான் அவளை பார்த்து சிரித்தேன், என் வாழ்க்கையே குழிக்குள் விழுந்தது அப்படின்னு எழுதுனா. இன்னைக்கு சூழ்நிலையில காதல் அப்படி மாறி போயிருச்சு. ஆனா காதல் அப்படிங்கிறது அப்படி இல்ல. இன்றைக்கு காதலிப்பவர்கள் போலியானவர்களாக இருக்கலாம், ஆனால் காதல் போலியானது கிடையாது. காதல் அப்படிங்கிறது நம் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு உணர்வு தான் காதல். கடைசி வரைக்கும் பாரதி தான் சொல்லுவான், காதலன் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவிலும் கை கொடுத்துன்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு நாம் எல்லாவற்றிலும் ஒன்றிணைந்து வாழ்வதுதான் காதல். அப்ப பாவேந்தர் காதல் குறித்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாருமே காதல் அப்படின்னு சொல்லும் போது காதல் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. பாவேந்தர் தான் சொல்றாரு, காதல் நோய் அல்ல, நோய்க்கு மருந்துங்கிறார் பாவேந்தர். காதல் வந்து நோய்க்கு மருந்து அப்படிங்கிறார். எப்படி சொல்றாரு அப்படின்னா, நூறாயிரமும் என் நோய் போக்காது, பேரனில் அவள் அன்பு பெறுவதாகும், அன்னவன் புன்னகை மின்விளக்கு மண்ணும் என் காதல் வாழ்வுக்கு போதுமே அப்படிங்கிறாரு. காதல் அப்படிங்கிறது வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு விளக்கு மாதிரி, அந்த ஒரு நோய்க்கு மருந்தாக இருக்கக்கூடியது காதல் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அழகா இன்னொரு கவிதையில சொல்லுவாரு பாவேந்தர் அவர்கள், காதல் எப்படிப்பட்டது அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்லுவார். என்ன அப்படின்னா, நான் உன்னை காதலித்தால் நீ என்னை காதலிப்பாய், தேனும் திணையளவும் திணையாவோம் என்று தென்பாங்கிசை பாடவில்லை தோழி, இதை தெரிந்து கொள் புரிந்து கொள் தோழி, காதலிப்பது தென் இயற்கை, காதலிப்பது என்பது இயற்கை, காதலிலே உன்னையன்றி மாதரசி வேறறியேன், மதி போன்ற நின் முகத்தின் சிரிப்பு என்னை மதிமயக்கும் அன்பின் வளைவிரிப்பு அப்படிம்பாரு. அப்படிப்பட்டது தான் காதல். அடுத்த வரியில சொல்றாரு பாருங்க, உன்னை காணும் பொருட்டு நான் ஓடி வரும் அருவி என்று என்னை உன்னுன் காட்டுவதற்காய் என்றும் வந்து நிற்க மாட்டேன் தோழி, நம்மை ஒன்றிணைத்த இயற்கை தாய் வாழி அப்படிங்கிறாரு. காதல் அப்படிங்கிற அந்த உணர்வுல நம்மை ஒன்றிணைத்த இந்த இயற்கை வாழுக அப்படின்னு வாழ்த்தக்கூடியதா பாவேந்தர் இந்த கவிதையில பதிவு செஞ்சிருக்காரு. அதை தாண்டி இன்னொரு ரொம்ப அழகான ஒரு கவிதை என்ன அப்படின்னா வந்து உண்டாலே தேன் மலரின் தேன், இவள் கண்டாலே தித்திக்கும் தேன், வண்டால் கெடாத தேன், வையம் காணாத தேன், மொண்டால் குறையாத தேன், நானே மொய்த்தேன் பேராசை வைத்தேன், கண்ணு ஒன்றும் பூவே கைவு ஒன்றும் பூவே பொன்னுடம்பெல்லாம் பூவே நான் பெறுவேன் அப்பூங்காவே, ஆளுக்கு குளிர் சோலை தோலுக்கு பூ மாலை நாளும் என் மனம் வெம்பாலை அதன் நடுவிலே அவள் கரும்பாலை அப்படிம்பாரு. அதுல சொல்றார், கோவை இதழ் சுவையூட்டும் கொஞ்சு மொழி அமுதூட்டும் பாவி வைத்தேன் இதில் நாட்டம் காதர் பசிக்கிவள் பழந்தோட்டம் அப்படிம்பாரு. பாவேந்தருடைய காதர் குற்றவாளிகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கீழே ரொம்ப அழகா எழுதியிருப்பாரு. அதுல பாவேந்தர் அப்படின்னாவே புரட்சி தான் அப்படின்னு சொல்லி ஐயா அவர்கள் குறிப்பிட்டாங்க இல்லையா? அதுல வந்து ஒரு புரட்சியான சிந்தனையை முன்வைத்திருப்பார். என்ன அப்படின்னா, சொர்ணம் சுந்தரன் அப்படிங்கிற கதாபாத்திரங்கள் வச்சுதான் அந்த காதர் குற்றவாளிகளுடைய அந்த கதை எழுதியிருப்பாரு. அதுல என்ன அப்படின்னா, இந்த சொர்ணம் அப்படிங்கிறவங்க வந்து சிறு வயதிலேயே திருமணம் செய்யப்பட்டு ஒரு விதவையா இருக்கக்கூடியவங்க, கைம்பெண் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுடைய கணவர் இழந்தவர்கள். அப்படி இருக்கும்போது இவர்கள் ரெண்டு பேருமே ஒரு சூழல்ல சந்திச்சுக்கிறாங்க. அப்ப சந்திச்சுக்கிற போது எப்படி இருக்கு அப்படிங்கிறத கூட ரொம்ப அழகா எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பாடல் தான். என்னன்னா, கூடத்திலே மனம் ஆடத்திலே வெளி கூடி கிடந்திட்டான் அழகி, ஓடை குளிர்மரல் பார்வையினால் அவள் உண்ண தலைப்படும் நேரத்திலே, பாடம் படித்து நிமிர்ந்த வழி தன்னில் பட்டு தெரித்தது மானின் வெளி, ஆடை திருத்தி நின்றால் அவள் இவன் ஆயிரம் ஏடு திருப்புகின்றான் அப்படின்னு எழுதியிருப்பாரு. ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அப்ப என்ன செய்யறது அப்படின்னு தெரிக்கும் போது ஒரு அச்சம், ஒரு பயம் வரும் இல்லையா? அப்படி பயம் வரும்போது இவ என்ன பண்றா அப்படின்னா ஆடைகள் திருத்தி கொள்கிறா அப்படின்னு அவன் ஆயிரம் ஏடுகள் திருப்புறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்க ரெண்டு அம்மா அந்த கதாபாத்திரங்கள் வரும். அப்ப வரும்போது இவ வந்து ஒரு கைம்பெண் அப்படின்னு சொல்லும் போது அந்த அவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிற அந்த செய்திகள் எல்லாம் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. அதுல ஒரு புரட்சி கருத்தை வச்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, இவங்க வந்து ரெண்டு பேரும் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கும் போது அவங்க வந்து எதிர்த்து பேசியிருக்கணும், வாதிட்டு இருக்கணும் இல்லையா? ஆனா அவங்க வாதிடாமல் அழுது நின்றார்கள் அப்படிங்கிற மாதிரி அவர் பதிவு செஞ்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, இங்க காதல் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா உண்மையாலுமே குற்றவாளிகள் யார் அப்படின்னா மூட மனம் படைத்தவர்களாக இருக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள் தான் குற்றவாளிகள் அப்படிங்கிறத ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பார். காதல் அப்படிங்கிறது எப்படி தொடங்குது அப்படின்னா, பார்வைகள்ல காதல் தொடங்குறதா, பார்வைகள்ல தான் காதல் தொடங்கும். என்ன அப்படின்னா, ரொம்ப அழகா ஒரு கவிதை கூட எழுதியிருப்பாங்க. நமக்கு தெரிந்த நண்பர் தான் சுஜாதா சஞ்சய்குமாருடைய கவிதையே மீண்டும் மேற்கோள் காட்டுறேன். என்ன அப்படின்னா, பேருந்திற்கு நேரமாகியது, வீட்டில் அம்மாவிடம் ஒரு ஆட்டம் ஆடி பேருந்தில் ஏறினேன் ஓட்டம் ஓடி வந்து பேருந்து வந்து வந்த இடம் பேருந்தில் ஏறியதும் இடமில்லை. கண்டக்டரினுடைய பார்வை என் மீது ஏற நானோ தலை சுற்றி கம்பியிலே சாய மேலப்புத்தூரில் ஏறினாள் பெண்ணொருத்தி. என்னுடைய பார்வையோ அவள் மீது ஏற அவருடைய பார்வையில் புனித வளனார் கல்லூரி மாணவன் புனித சிலுவையில் அறையப்பட்டான் அப்படின்னு எழுதியிருப்பார். அதே மாதிரிதான் பாவேந்தர் வந்து ஒரு கவிதையை பதிவு செஞ்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, அவங்க பாத்துக்கிறாங்க இல்லையா, இவங்க பார்க்கிற போது அந்த இவரு வந்து அந்த காதல் வயப்படுகிறார் இல்லையா, அதுல வந்து முகவரி தேவை அப்படிங்கிற ஒரு கவிதையில பதிவு செஞ்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு திரைப்பாடல் கூட இருக்கும். கொஞ்ச நாள் பொறுத்தலைவா அந்த வஞ்சிக்கொடி இங்கே வருவா, கண்ணு ரெண்டில் பூ பறிப்பா, அந்த வெண்ணிலவ தோற்கடிப்பா அப்படிங்கிற பாட்டு வரும்ல, அதுல எப்படி அட்ரஸை கண்டுபிடிச்சு தரோம் அப்படிங்கிற மாதிரி இங்க பாவேந்தர் பதிவு செஞ்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, தகவல் தெரியவில்லை அவளின் முகவரி அறிந்து வா ஒற்றா, அகல நெற்றி நிலா பிறை, கண்கள் அப்பட்டம் ஒப்பற்ற நீளம், முகம் அன்றவர் செந்தாமரை, எழில் முகத்தை பொழித்த பற்கள், தகுமேனி பத்தரை மாற்று தங்கம், அவள் சரிகுழல் மழையின் வீழ் அருவி, புகைவண்டியில் என் மேற்புன்னகை ஒளிந்து நடுவே இழிந்து போனாள், எதிர்வந்தமர்ந்தவள் அப்பாவை, அடடா அதைவிட எனக்கென்ன தேவை, சிதைந்தது முதற் பார்வை, காதல் சிரிப்போடு பார்த்தால் பிற்பாடு, மிதந்து வந்த தங்க தோணி என்னை விட்டு மறைந்தது, காதல் வெள்ளத்தில் வந்தேன், சென்ற புகைவண்டி நில்லாது சென்றால் அங்கே தெரிவை இறங்காதிருப்பாள், நானோ தின்றால் உயிர் வாழ்வேன், கொல்லிமலை செவ்வாழை கனிச்சுவை இதழை அன்னவன் என் உளந்தாழ்த்திய உருவின் நல்ல அடையாளப்படி தேடி வா அப்படின்னு சொல்லுவார். இவரு அவருடைய அந்த புகைவண்டி பயணத்தில சந்திக்கக்கூடிய அந்த பெண்ணினுடைய அந்த அழகை வர்ணிச்சு அவங்க யாரு அப்படின்னு தெரியல, இருந்தாலும் முதற் பார்வையிலேயே என் மனதை கொள்ளையடித்து விட்டால் அப்படிப்பட்டவளுடைய அந்த முகவரியை தெரிஞ்சுட்டு வா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பாரு. இன்னொரு கவிதை என்ன அப்படின்னா வந்து நம்மளுடைய மறப்பது எப்படி காதல் அப்படிங்கிற போது அந்த தவிப்பு ரொம்ப அழகா பதிவு செஞ்சு முல்லை மலர் ஏந்தி அதனுடைய தொடக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவன் மேல் நானே ஆசை வைத்தேன் மானே, கவலை மாட்டை ஓட்டி சென்றான், கண்ணை ஏதோ காட்டி சென்றான், முல்லை மலர் ஏந்தி வந்து முன்னதற்கு முத்தம் தந்து அல்லலெல்லாம் கண்ணீர் காட்டி வந்து ஆடச் சென்றால் அங்கிருப்பான், அருமை கண்டால் அவன் சிரிப்பான், கூடை பூவை என் எதிரில் கொண்டு வந்து கடை விரிப்பான், புதிய புதிய வெளியீடு போட்ட விலை மதிப்போடு மிதிவண்டியில் வாங்கி வந்து மிக கொடுத்தால் அவன் பாடு, வழுக்கிய குளத்துப்படி வந்தனைத்தான் அதே நொடி, மழையும் பயிரும் அவனும் நானும் மறப்பதென்றால் அதெப்படி என்று பதிவு செய்திருப்பார். கலப்பு மனம் வாழ்க அப்படிங்கிற ஒரு கவிதை ரொம்ப அழகான ஒரு கவிதை. என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு இருப்பா. அந்த பொண் காதலிக்கக்கூடிய அந்த பையனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒத்து வராது. அப்பா வந்து அவனை மறந்துடு அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல என்னால மறக்க முடியாது அப்படின்னு பெண் சொல்லுவா. அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த உரையாடலை ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பாரு. அதுல வந்து அப்பா சொல்லுவாரு, அவன் வேற ஜாதி நாம வேற ஜாதி அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு பொண்ணு சொல்லுவா, ஜாதி என்பது மனிதருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி பதிவு செஞ்சுட்டு அதுல சொல்லுவாங்க. அதை ஒத்துக்கிறது மாதிரி, அதாவது அப்பா வந்து ஜாதி வேற அப்படின்னு சொல்லும்போது பொண்ணு சொல்றா, ஜாதி சற்றும் என் நினைவில் இல்லை, மாது நான் தமிழனின் மகளானதாலே அப்படின்னு பதிவு செஞ்சிருப்பா. ஜாதி சமயங்களை கடந்ததுதான் காதல் அப்படிங்கிறத ரொம்ப அழகா பாவேந்தர் பதிவு செஞ்சிருப்பாரு. இன்னொன்னு ரொம்ப அழகா சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அந்த கதை ஐயா கூட பேசும்போது மேற்கோள் காட்டினாங்க. கடைக்கண் பார்வையினை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர்கடுகாம் அப்படின்னு பாவேந்தர் பதிவு செஞ்சிருப்பார் அப்படின்ட்டு. அதுலயுமே ரொம்ப புரட்சிகரமான சிந்தனைகளை எல்லாம் பாவேந்தர் அவர்கள் பதிவு செய்திருப்பார். காதல் அப்படின்னு வருகிற போது எந்த அளவுக்கு நாம வந்து விட்டு கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறதையும் பாவேந்தர் ரொம்ப அழகா பல கவிதைகள்ல மேற்கோள் காட்டியிருப்பார். காசு பணம் வேண்டாம் அடி தோழியே, அவன் கட்டழகு போதும் அடி தோழியே, ஆசை வைத்தேன் அவன் மேலே தோழியே, என்னை அவனுக்கே அளித்தேன் அடி தோழியே, ஓசைப்படாதென் வீட்டில் ஓரிரவிலே என்பால் ஒருமுறை வரச் சொல்வாய் அடி தோழியே, ஏசட்டுமே அவன் வரவால் என்னையே நான் இவ்வுலகுக்கு அஞ்சேன் அடி தோழியே, தென்றலுக்கு சிலிர்க்கும் மலர் சோலையில் செல்லுந்தேனுக்காக வண்டு பாடும் மாலையிலே இன்றனது மணவீட்டில் வாழ்வதோர் நல் எழில் காட்டி சென்றான் அடி தோழியே, என்றெனக்கு செய்ததடி இப்போதே நல்ல ஒத்தாசையாகும் அடி தோழியே, அன்றனைக்கு காட்சி தந்த கண்ணாளன் கொஞ்சம் அன்பு தந்து போகச் சொல்வாய் தோழியே, என் பார்வை அவன் பார்வை தோழியே, அங்கே இடிந்ததுவும் மின்னியதும் சொல்வாயே, தன்னழகின் தாக்கடைந்த என் வாழ்வில் அவன் தனக்கும் உண்டு பாங்கென்று சொல்வாயே, பொன்னான நாளலியே என் தோழி ஒருவாய் பொங்கலுண்டு போகும்படி சொல்வாயே, இன்னாலும் வாழுகின்றேன் தோழியே, அவன் என்னை மறுத்தால் உயிர் மறுப்பேன் தோழியே. காதல் அப்படின்னு வருகிற போது அவன் எனக்காக வாழ வேண்டும், அவனுக்காக அவன் இல்லை அப்படின்னா என்னுடைய உயிர் கூட எனக்கு பெரிதில்லை அப்படின்னு இருக்கக்கூடியதுதான் காதல் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த கவிதையில பதிவு செஞ்சிருப்பாரு. இன்னொன்னு எனக்கு பிடிச்ச கவிதை அப்படின்னு வருகிற போது எனக்காக பிறந்தவன் அப்படிங்கிற ஒரு கவிதை இருக்கும். அது என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, எனக்கொன்று தெரியும், நீ எனக்காக பிறந்தவள், உனக்கொன்று தெரியுமா, நான் உனக்காக பிறந்தவன், இனிக்க இனிக்க நாம் திருமணம் புரிவோம், இன்ப உலகில் கைகோர்த்து திரிவோம் அப்படிம்பாரு. தனித்து வாழ்வும் வாழ்வு நமக்கல்ல, சாவும் மனிதர்க்கது சொந்தம் மயிலே. மக்கள் ஒன்று சேர்வதை பிற தடுக்க முடியும், மனம் ஒன்று சேர்வதை யார் தடுப்பார் அடி கண்ணே. அதுல ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருக்காரு பாருங்க. மக்கள் ஒன்று சேர்வதை வேணா யாராலையாவது தடுக்க முடியும், ஆனா என்னுடைய மனசு ஒன்று சேர்வதை யாராலையாவது தடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லுகிற போது அடுத்த வரியில சொல்றாரு, துய்க்கின்றோம் உன்னை நான் என்னை நீ, துயரில்லை அயர்வில்லை மறிப்பேது மானே, தக்கது செய்தோம் காதலின் புருவோம், தப்பாதுரையடி ஒப்பில்லாதவளே அப்படின்னு ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பாரு பாவேந்தர் அவர்கள். பாவேந்தர் அப்படின்னு பேசும்போது ரொம்ப அழகா காதல் பாடல்களை பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருக்கோம். சிலரை கேட்கிற போது கண்ணதாசன் வந்து ரொம்ப அழகா காதல் பாடல்கள் எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து வேறு யார் யாரோ கவிஞர்கள் பேர் சொல்லுவாங்க. ஆனா ஒரு கல்லை கூட காதலிக்க வைக்க முடியும் என்றால் அது பாவேந்தரினுடைய கவிதைகளால் மட்டும்தான் முடியும். என்னை போன்றவர்களுக்கு கூட காதலிக்க வேண்டும் என்கின்ற ஆசையை கொடுக்கிறது பாவேந்தரினுடைய பாடல்கள், காதல் பாடல்கள் என்று சொன்னால் அது மிகையல்லை. பாவேந்தரினுடைய பாடல்கள் எத்தனையோ பாடல்கள் திரைப்பாடல்களாகவும் வந்திருக்கு. ஒரு எல்லோருக்கும் திரைப்படங்கள்ல வந்த பாடல்கள்ல ஒண்ணு அவளும் நானும் பாடல். நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். சிம்பு நடித்த படத்துல கூட அந்த பாடல் வச்சிருந்தாங்க. அந்த பாடல்ல கூட ரொம்ப அழகா காதலை பதிவு செஞ்சிருப்பாரு. நானும் அவளும் உயிரும் உடம்பும், உயிரும் உடம்பும் எப்படியோ அந்த மாதிரி நானும் அவளும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அந்த காதல் குறித்த நிறைய செய்திகளை சொல்லியிருப்பாரு. அந்த பாடலினுடைய வரிகளை இப்ப நான் இங்க பதிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். நானும் அவளும் உயிரும் உடம்பும் நரம்பும் யாழும் பூவும் மணமும் தேனும் இனிப்பும் சிரிப்பும் மகிழ்வும் நானும் அவளும் திங்களும் குதிரும் குளிரும் கதிரும் ஒளியும் மீனும் புனலும் விண்ணும் விரிவும் வெற்பும் தோற்றமும் வேலும் கூறும் ஆணும் கன்றும் ஆறும் கரையும் அம்பும் வில்லும் பாட்டும் உரையும் நானும் அவளும் அவளும் நானும் அமிழ்தும் தமிழும் அறமும் பயனும் அலையும் கடலும் தவமும் அருளும் தாயும் சேயும் தாரும் சீரும் வேரும் மரமும் அவளும் நானும் அவளும் இடியும் ஆளும் நிழலும் அசைவும் நடிப்பும் அணியும் பணியும் அவையும் துணிவும் உழைப்பும் தழைப்பும் ஆட்சியும் உரிமையும் அழித்தலும் புகழும் அவளும் நானும் அப்படின்னு பதிவு செஞ்சிருப்பாரு. ரொம்ப அழகா இன்னொரு கவிதையில ஒரு நிகழ்வு ரொம்ப அழகா வந்திருக்கும். இவர் ஒரு அந்த கதை அந்த கவிதையில வரக்கூடிய ஒரு நாயகன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, நண்பனை சந்திக்கிறதுக்காக ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருப்பான். அப்ப அந்த நேரம் பார்த்து ஒரு பெண் வந்து தன்னுடைய இடுப்புல ஒரு குடத்தை வச்சு தண்ணி கொண்டு வருவான். அப்ப அந்த நாயகனுக்கு என்ன தோன்றும் அப்படின்னா, அந்த குடமா நான் இருக்கக்கூடாதா அப்படின்னு தோன்றும். அதுக்கடுத்து கொஞ்சம் தூரம் போகும்போது வளர்ப்பு மான் ஒண்ணு வரும். அந்த மானை பார்த்து ரொம்ப அழகா கொஞ்சி முத்தம் கொடுக்கிற போது அந்த மானா நான் பிறந்திருக்க கூடாதா அப்படின்னு தோணும். இன்னும் கொஞ்சம் தூரம் போவாங்க, வேறொரு பெண் வருகிற போது அவங்க கிட்ட பேசி கட்டி தழுவி கொஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த பெண்ணா நான் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு தோணும். அவங்க போய் குளிக்குவாங்க, அந்த நீரா நான் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு தோணும். அவங்க குளிச்சு குளிச்சுட்டு வரும்போது எதிரில் நின்று இவர் பார்க்கிற போது அவங்க வாய் திறந்து பேசுகிற போது அந்த சிரிப்பு இருக்குல்ல, அந்த சிரிப்பு தான் எனக்கான அந்த நுழைவு சீட்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகா அந்த நுழைவு சீட்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழகா ஒரு கவிதையில பதிவு செஞ்சிருப்பார் பாவேந்தர் அவர்கள். ரொம்ப முதியோர் காதல் பத்தி தான் சொன்னாங்க ஐயா. பேசுகிற போதே குடும்ப விளக்கிலிருந்து உதாரணம் காட்டினார். அதுல வந்து எல்லோரும் சொல்லுகிற பாடல் அப்படிங்கிற போது நம்ம சொல்லுவோம், புதுமலர் அல்ல, காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு, சதிராடும் நடையால் அல்லல், தள்ளாடி விழும் மூதாட்டி, மதிமுகம் அவட்கு இல்ல, பரல் நிலம், குழி கண்கள், எது எனக்கு இன்பம் நல்கும் என்றால் அவள் இருக்கின்றாள் என்பதுதான். ஒரு வயதுக்கு மேல அன்பு காதல் அப்படிங்கிறது, இங்க நிறைய பேர் மூத்தோர்கள் இருக்கிறீர்கள், அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும் போதும், அதுதான் உண்மையான காதல் அப்படிங்கிறத முதியோரினுடைய காதலை ரொம்ப அழகா பாவேந்தர் அவர்கள் தன்னுடைய கவிதையில பதிவு செஞ்சிருக்காரு. இது வந்து ஒரு ஆணினுடைய மனநிலையா பதிவு செய்கிற பாடல். ஒரு முதியோர், ஒரு முதுமை நிறைந்த ஒரு வயதான மூதாட்டியினுடைய மனது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பாவேந்தர் தன்னுடைய கவிதையில பதிவு செஞ்சிருக்காரு. எப்படி அப்படின்னா, அறம் செய்த கையும் ஓயும், மக்களை அன்பால் தூக்கி புறம் போன காலும் ஓயும், செந்தமிழ் புலவர் சொன்ன கருத்துக்களை கேட்கக்கூடிய அந்த காதும் ஓயுமா, அதுக்கப்புறம் செயல் கண்ட கண்ணும் ஓயுமா, மறவரை சுமக்கின்ற இந்த நெஞ்சம் மட்டும் ஓயாது அப்படின்னு ரொம்ப அழகா என்னுடைய மன்னவனை நான் சுமக்கக்கூடிய அந்த மனசு என்னைக்குமே ஓயாது. எல்லாமே ஓய்ஞ்சு போகலாம், இந்த உலகத்தை அறம் செய்த கைகள் கூட ஓஞ்சு போகும், ஆனா என்னுடைய மன்னவனை நாம் சுமக்கக்கூடிய அந்த நெஞ்சம் இருக்கு இல்லையா, அந்த அன்பு இருக்கு இல்லையா, அது வந்து என்றைக்குமே ஓயாது அப்படின்னு சொல்லி ஒரு முதுமையில ஒரு பெண்மணியினுடைய அந்த அன்பாக ரொம்ப அழகா பாவேந்தர் அவர்கள் பதிவு செஞ்சிருப்பாரு தன்னுடைய கவிதைகள்ல. அதுக்கு அடுத்தபடியா நிறைய கவிதைகளை நம்ம மேற்கோள் காட்ட முடியும். அதுல ஒரு கவிதை அப்படின்னா தோப்புக்குள்ளே மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு கவிதை இருக்கும். அந்த கவிதையில என்ன அப்படின்னா, மாப்பிள்ளை வந்தான் மாந்தோப்பிள்ளை நின்றான், உன் கூப்பிடும்படி சொன்னான், உன்னை கும்பிட்டானே அவனும் என்னை. அந்த கவிதையில சொல்லுவாங்க, தாய் ஒழித்தாலும் அவன் வாய் மடித்தாலும் வழி நாய் குலைத்தாலும் பொய் பேய் மறித்தாலும் நீ போய் வா, அவன் சாகும் முன்னே பொய்யல்லவே என் பொன்னே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததுல வருகிற போது சொல்லுவாங்க, இருட்டினாலும் பாறை உருட்டினாலும் வழியில் திருட்டிருந்தாலும் வெளியில் மருட்டிருந்தாலும் நீ உயிருக்கு தங்க கட்டி அவன் உயிருக்கு நீ வெள்ள கட்டி அப்படிம்பாரு. மழை இருந்தாலும் கிளை தழை விழுந்தாலும் அவன் பிழை புரிந்தாலும் புலி வழியில் வந்தாலும் அடி அழகான மயிலே உன்மேல் ஆசை வைத்தான் உண்மையிலேயே அப்படின்னு பதிவு செஞ்சிருப்பாங்க. மலை தடுத்தாலும் அருவி அலை தடுத்தாலும் வழியின் தொலை தடுத்தாலும் மனதின் நிலை தடுத்தாலும் நீ தலை காட்ட வேண்டும், அவன் சாக்காட்டை நீக்க வேண்டும் அப்படின்னு இருப்பாங்க. இந்த கவிதையினுடைய செய்திகளை நாம் பார்க்கிற போது ஒன்று உறுதியாக புரியும். என்ன அப்படின்னா, எந்த இடர்பாடுகள் நமக்கு வந்தாலும் சரி, கொண்ட காதல்ல உறுதியா இருக்கணும். அது எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, காதல் அப்படிங்கிற வருகிற போது இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். பெற்றோர்கள் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக காதலை விட்டு கொடுக்கிறவர்கள் இருக்காங்க. ஆனா எந்த ஒரு சூழலிலும் காதலை விட்டு கொடுக்காதவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பாவேந்தர் ரொம்ப அழகா இந்த கவிதையில பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு கவிதை அப்படின்னா ஒட்டாரம் செய்வது என் பூங்காலம் அப்படிங்கிற ரொம்ப அழகான கவிதை. அந்த கவிதையில வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, பட்டாணி வண்ண புதுசேலை அடி கட்டாணி முத்தே உன் கையாலே, என்னை தொட்டாலும் இனிக்கும் பூஞ்சோலை, உடல் பட்டாலும் மணக்கும் அன்பாலே, எட்டாத தூரம் இருந்தாலும் உன்னை எட்டும் என் நெஞ்சம் என்மேலும், அது கட்டாயம் செய்திட வந்தாலும் நீ ஒட்டாரம் செய்வது பூங்காலம். அந்த கவிதையினுடைய அடுத்த வரிகள் எப்படிதான் இருக்கும் என்ன அப்படின்னா, ஆவணி வந்தது சென்றேனே ஒரு தாவணி வாங்கி வந்தேனே, என்னை போவென்று சொன்னாய் நொந்தேனே, செத்து போகவும் மனம் துணிந்தேனே. நீ என்ன போ அப்படின்னு சொல்லுகிற போது நான் சாவதற்கு கூட துணிகிறேன் அப்படிங்கிறத ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பாரு. பூவோடி விழி கொண்டையிலே ஒரு நோவோடி உன் தொண்டையிலே, நீ வா வா என்று நண்டையிலே என்று கூவாயோ கரும்புயிலே அப்படிங்கிற அந்த கவிதை ரொம்ப அழகா இருக்கும். ஒரு காதல் அப்படிங்கிற வருகிற போது நீ இல்லாமல் போனால் நானே இல்லாமல் போவேன், ஏன்னா என்னுடைய உயிரே நீதான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ரொம்ப அழகா இந்த கவிதையில பாவேந்தர் பதிவு செஞ்சிருப்பாரு. அவன் மேல் காதல் அப்படிங்கிற ஒரு கவிதை. பொதுவா எல்லோருமே வந்து காதல் அப்படிங்கிற போது பெண்களினுடைய அந்த மனதை பதிவு செய்வதில் வந்து நிறைய பேர் பதிவு செய்தாமல் விட்டு விடுகிறார்கள். ஆனா பாவேந்தர் மட்டும்தான் அவர் புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்றோம்ல, பெண்ணினுடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த காதல் உணர்வையும் ரொம்ப அழகா பதிவு செஞ்சதுனாலதான் பாரதிதாசன் அவர்களை புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்றோம். இந்த கவிதையில என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, உண்டாலே தேன்மலை. இந்த கவிதை வந்து ஏற்கனவே நான் மேற்கோள் காட்டினேன். இப்ப பேசும்போது கூட முன்னையே மேற்கோள் காட்டின கவிதை தான். இந்த கவிதையிலையும் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. நான் ஒரு பெண்ணினுடைய அந்த அந்த காதல் உணர்வை ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பாரு. பொதுவா ஒருத்தவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பெண் வேணும் அப்படின்னு கேட்கிற போது ரொம்ப அழகா எனக்கு இப்படி எல்லாம் பெண் இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவோம்ல. அது மாதிரி சொல்லுகிற போது பாவேந்தரும் ரொம்ப அழகா தனக்கு எப்படிப்பட்ட பெண் வேணும் அப்படின்லாம் சொல்லுவாரு. ஒரு கவிதையில வந்து அந்த பெண் வரக்கூடிய அந்த வரவை வந்து ரொம்ப அழகா வர்ணிச்சிருப்பாரு. அவ எப்படிப்பட்டவளா இருக்கா அப்படிங்கிறத அந்த கவிதையில ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருப்பாரு. என்ன அப்படின்னா, நீல பூவிழி நிலத்தை நோக்க, கோல சிற்றிடை கொடிபோல் துவள, செப்பு குடத்தில் இடதுகை சேர்த்தும் அப்படி இப்படி வலதுகை அசைத்தும் புறப்பட்ட மங்கைதான் பூங்கோதை என்பவள். நிறப்பட்டாடை நிகழ்ந்தது காட்டில் பாத சிலம்பு பாடிற்று நிலா முகம் சீதளும். அந்த கவிதைகள்ல ரொம்ப அழகா பதிவு செய்யறாரு. எப்படின்னா, பெண்ணழகி அன்னப்பேடு போல் நடந்தாள் அப்படின்னு பதிவு செஞ்சிருப்பாரு. அன்னம் எப்படி நடந்து போகுதோ அந்த அளவுக்கு நடந்து சென்றாள் அந்த பெண் அப்படிங்கிறத அந்த கவிதையில பதிவு செஞ்சிருப்பாரு. இன்னொன்னு திருக்குறள் படித்தான் அப்படிங்கிற ஒரு கவிதை. பாவேந்தர் அப்படின்னு சொல்லும் போது எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் எனக்கு இருந்துச்சு. அதனாலதான் எல்லாத்தையுமே அப்படியே ஜெராக்ஸ் போட்டு எடுத்துட்டு வந்து உங்கள் முன்னால் முழு கவிதையும் வாசிக்க வேண்டும் அல்லது முழு கவிதையும் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, மரத்தின் நிழலில் நின்று கொண்டு வந்த என்னை நீயும் கண்டு வானம் பார்க்க என்ன உண்டு, நல்ல பருத்தி புடவை காய்ந்ததடி பொன்வண்டு, நீ பக்கத்திலே நின்றாயடி கற்கண்டு, அதுல பார்த்ததில்லை என் கண்ணாலே பாரினிலே உன்னை போலே, படித்ததில்லை இது முன்னாலே, ஏத்தி ஏத்தி தொழுவதும் உன் காலே, கொஞ்சம் இசைந்து வாடி மயிலே என் பின்னாலே, வையகத்தில் ஏன் பிறந்தாய், வாழ்க்கை இன்பம் ஏன் துறந்தாய், மங்கை கடன் ஏன் மறந்தாய், ஐயையோ அழகிலே நீ சிறந்தாய், என்னை அலைய விட்டால் நீ வீணில் இறந்தாய், நீ பத்தரை மாற்று தங்கம், நிறை பேச்சு மதுரை சங்கம், நினைத்து நினைத்து வேகும் என் அங்கம், ஊர் பழிக்கும் என் மனமும் கசங்கும், அடி உண்டோ உன் சொல்லில் எனக்கேடி நிகரெங்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த கவிதையில பதிவு செஞ்சிருப்பாரு. இன்னொன்னு காதல் தவிப்பு அப்படின்னு வருகிற போது அவன் இல்லை அப்படிங்கிற ஒரு தலைப்புல கவிதை எழுதியிருப்பார் பாவேந்தர். பலகதற்கு தோழர் உள்ளர் கிளைஞர் உள்ளார், பல்பொருவும் இல்லத்தில் நிறைய கொண்டாய், விழியினிலே ஒளியிழந்ததென்ன என்று விளம்பினாய், நீ உளம் ஒத்த தோழா கேளாய், எழுதுகின்றேன் ஓடவில்லை இறகு, கண்கள் எதிலேயும் பொருந்தவில்லை என் அகத்தை, அழகு செய்து நாளும் என்பால் அன்பு செய்வாள் அவள் இல்லை, என் நெஞ்சில் அமைதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த கவிதையில பதிவு செஞ்சிருப்பார். மறப்பதெப்படி அப்படிங்கிற அந்த கவிதையை முன்னாலேயே மேற்கோள் காட்டினேன் இல்லையா? அதே போல அவனை அழைத்து வா அப்படிங்கிற ஒரு கவிதை. காசு பணம் வேண்டாம் அடி தோழியே, அவன் கட்டழகு போதும் அடி தோழியே, ஆசை வைத்தேன் அவன் மேலே தோழியே, என்னை அவனுக்கே அளித்தேன் அடி தோழியே, ஓசைப்படா தென் வீட்டில் ஓர் இரவிலே என்பால் ஒரு முறையேனும் வரச் சொல்வாய் அடி தோழியே, ஏசட்டுமே அவன் வரவால் என்னையே நான் இவ்வுலகுக்கு அஞ்சேன் அடி தோழியே, தெண்டலுக்கு சிலிர்க்கும் மலர் சோலையில் சிலம் தேனுக்காக வண்டு பாடும் மாலையில் இன்றனது மனவீட்டில் வாழ்ந்தோர் நல் எழில் காட்டி சென்றான் அடி தோழியே, ஒன்றெனக்கு செய்திடடி இப்போதே நல்ல ஒத்தாசையாகும் அடி தோழியே, அன்றெனக்கு காட்சி தந்த கண்ணாளன் கொஞ்சம் அன்பு தந்து போகச் சொல்வாய் தோழியே, என் பார்வை அவன் பார்வை தோழியே, அங்கே இடித்ததும் மின்னியதும் சொல்வாயே, தன்னழகில் தாக்கடைந்த என் வாழ்வில் அவன் தனக்கும் உண்டு பங்கென்று சொல்வாயே, பொன்னான நாளடியே என் தோழியே, ஒருவாய் பொங்கலுண்டு போகும்படி சொல்வாயே என்று ரொம்ப அழகா கவிதைகளை பதிவு செஞ்சிருப்பார். பாவேந்தர் அப்படின்னு வருகிற போது புரட்சி பாடல்களை தாண்டி அவர் காதல் பாடல்களையும் நிறைய பாடியிருக்கிறார். அந்த காதல் பாடல்கள்ல அவர் சொன்னது போல வாழ்க்கையிலே நாமும் காதலித்து வாழ்வோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி பாராட்டி நன்றி வணக்கம்.